யாரு சாமி இந்த குகாதாஸ் மதுரனு? இவர் C S K காண்டி விளையாட போறாராமே. இப்படிதாங்க ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஆல்ரெடி வந்து C S K இருந்து மத்தீசா பத்திரனா வந்து ஒரு சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்க சமயத்துல C S K வந்து இப்ப என்ன ஒரு மாஸ்டர் பிளானை வந்து போட்டிருக்காங்கன்னா, C S K ஒரு குட்டி மலிங்கா மட்டும் இருந்தா பத்தாது, இன்னொரு குட்டி மலிங்காவை நாங்க ஸ்கெட்ச் போட்டு தூக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குகாதாஸ் மதுலனை வந்து பாத்தீங்கன்னா நெட் பவுலரா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து சொல்லும் போது யார் இந்த குகாதாஸ் மதுலனு, அப்படி என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இவர் ஒரு சின்ன பையங்க, பத்திரனா மாதிரி இவருக்கும் வந்து வயசு கம்மி தான், வெறும் பதினேழு வயசு தான் வந்து ஆகுது. இவர் வந்து ஸ்ரீலங்காவை சேர்ந்த யாழ்ப்பாணத்துல வந்து இருக்காரு. இவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, காலேஜ் லெவல் மேட்சஸ் வந்து நடக்கும் பாத்தீங்களா, அதுல மனுஷன் ஒரு யாக்கர் பாலை போட்டு போல்டு பண்ணிருக்காரு, விக்கெட் எடுத்திருக்காரு. உண்மையிலே அந்த ஒரு விக்கெட்டை பார்க்கும்போது எல்லாருமே வாயை பொளந்து பாக்குற மாதிரிதான் வந்து இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான யாக்கர் பாலை வந்து போட்டிருக்காரு. இதை வந்து பார்த்தவொடனே C S K நிர்வாகம் வந்து அப்படியே இந்த குகாதாஸ் மதுலனை வந்து தூக்கிட்டாங்க. மதுலனை வந்து தூக்கி சென்னைக்கு வர வச்சு இவங்களை வந்து நெட் பவுலரா வந்து போட்டிருக்காங்க. சோ இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, C S K வந்து பலே ஆளுப்பா, இப்படிதான் மத்தீசா பத்திரனாவையும் ஸ்டார்டிங்ல நெட் பவுலரா கொண்டு வந்து அதுக்கப்புறம் அவங்கள அவரை வந்து கொஞ்சம் கொஞ்சமா க்ரூம் பண்ணி க்ரூம் பண்ணி C S K main டீம்லயே விளையாட வச்சுட்டாங்க. இப்ப அதே மாதிரி வந்து மதுலனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி வந்து அவரையும் க்ரூம் பண்ணி ஃபியூச்சர்ல C S K காண்டி அவரும் விளையாட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி C S K fans வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த கேட்டவொடனே தோனி ரசிகர்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இதெல்லாம் தோனியோட மாஸ்டர் பிளானா தான்ப்பா இருக்கணும். ஏன்னா பத்திரனாவை குரூம் பண்ணதும் இவர் தான், அதே மாதிரி மதுலனை வந்து அவர் தான் வந்து தூக்கி இருக்கணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தோனிக்கு பக்கத்துலதான் மதுலனுக்கு வந்து ரூமே போட்டிருக்காங்களாம். அந்த அளவுக்கு வந்து எப்ப பார்த்தாலும் அவரை வந்து கைட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரிலாம் வந்து பிளான் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்ப தோனி ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப C S K fans எல்லாருமே சோகமாற மாதிரி இன்னொரு நியூஸ் ஒண்ணு வந்துட்டு இருக்குங்க. என்னன்னா, மத்தீசா பத்திரனா வந்து பங்களாதேஷ்க்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து விளையாடும் போது அவருக்கு வந்து தொடையில வந்து காயம் ஏற்பட்டுச்சான். இதனால அவர் இன்ஜுரியில வந்து இருக்கிறனால ஐபிஎல்ல ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ் வந்து விளையாட முடியாது, அதுக்கப்புறம் வர மேட்சஸ் வேணா விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி C S K fans தலையில இடி விழுகிற மாதிரி ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஆனா C S K டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்க ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து கம்மி, நம்ம மத்தீசா பத்திரனாவை நம்பி தான் வந்து இருக்கோம். இப்படி இருக்க சமயத்துல அவருக்கு இன்ஜுரி அப்படின்னா இதை வந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம் தான். ஸோ இப்படி இருக்க சமயத்துல எப்படியா நம்ம முஸ்ஃபிகர் ரஹ்மானை வச்சுதான் நம்ம வந்து நம்ம டீமை மேனேஜ் பண்ணி கொண்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். ஸோ இந்த சமயத்துல ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இப்போ ஒரு சில நியூஸ் என்ன வருதுன்னா, பத்திரனாக்கு பதிலா இந்த மதுலனை வந்து இந்த சீசனை விளையாட வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்களே, இது வந்து உண்மையா அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா இதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கம்மி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி மதுலனை வந்து இந்த சீசன் ஃபுல்லா விளையாட வைக்கணும் அப்படின்னா பத்திரனா வந்து full and full ruled out பண்ணா மட்டும்தான் அவரை வந்து விளையாட வைக்க முடியும். ஆனா பத்திரனாவுக்கு வந்து இப்ப இருக்கிற இன்ஜுரி லெவலை வந்து பார்க்கும்போது அவர் ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ் விளையாடுறது மட்டும்தான் கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பின்னாடி வர மேட்சஸ்லாம் வந்து கண்டிப்பா பத்திரனா வந்து விளையாடுவாரு. ஸோ அதனால CSK வந்து என்ன பிளான்ல இந்த மதுலனை வந்து தூக்கிருக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இப்ப இல்லைன்னா கூட ஃபியூச்சர்ல வந்து CSK டீம்ல வந்து இவரை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட இந்த மாதிரி மதுலனை வந்து நெட் பவுலரா வந்து போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவர் வந்து நெட் பவுலரா இருக்கும்போது CSK பேட்ஸ்மேன்ஸ்க்கும் ரொம்ப கன்வீனியன்ட்டா வந்து இருக்கும். ஏன்னா இவர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பவுலிங் ஸ்டைல்ல வந்து பவுலிங் பண்ணாரு அப்படின்னா அதை வந்து எதிர்கொண்டு CSK பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்காண்டி கூட CSK இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் பிளானை வந்து போட்டிருக்கலாம். ஆனா எது எப்படியோ CSK க்கு மட்டும் எப்படிதான் இந்த மாதிரி பிளேயர்ஸை வந்து தேடி எடுக்கிறாங்க அப்படின்னு வந்து தெரியலங்க. ஏன்னா மத்த மத்த டீம்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பெஸ்ட் பிளேயர்ஸை கொண்டு வந்து விளையாட வைப்பாங்க. ஆனா CSK தான் சின்ன சின்ன பிளேயர்ஸ் கிட்ட பெரிய திறமையை வந்து கண்டுபிடிச்சு அவங்கள குரூம் பண்ணி இந்த மாதிரி பெரிய ஆள் ஆக்கிக்கிட்டே வந்திருக்காங்க. இதே மாதிரி CSK இன்னும் என்னெல்லாம் வந்து பண்ண போறாங்களோ வந்து தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.